Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், எஸ், டுப்கி கிங் தான், பர்தீப் நர்வால் தான். இதை பற்றி பேச போகிறது தெரிஞ்சிருக்குமே, தமிழில் பார்த்துருப்பீங்களே. எஸ், ஃபியூ டேஸ் முன்னாடி தான் ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணார் நம்ம டுப்கி கிங் பர்தீப் நர்வால். ரசிகர்கள்லாம் ரொம்ப சோகத்தில் இருப்பீங்க. ஸோ இப்போ ஒரு இந்த இன்டர்வியூ கொஞ்சம் உங்களுக்கு கொஞ்சம் ஆறுதல் தரும்னு நினைக்கிறேன். அவர் நிறைய கேள்வி கேட்டாங்க, என்னென்ன பதில் சொன்னாருன்றதை ஹிந்தியில் கேட்டாங்க எல்லாமே. நான் தமிழில் ட்ரான்ஸ்லேட் பண்ணி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, சார் இதை ட்ரான்ஸ்லேட் பண்ணி சொல்லுங்கன்னு. ஸோ அந்த கேட்ட நிறைய பேருக்காக இதெல்லாம் ஒரு கண்டென்ட்டாக ஏன் ஹிந்தி அப்படி பேச நினைக்கிறவங்களாம் இங்கேருந்து போயிடலாம், அப்புறமா புலம்பக்கூடாது. ஓகே ரைட், ஒருத்தர் எப்படி கஷ்டப்பட்டு மேலே வந்திருக்காருன்னு அவர் லைஃப்பை சொல்கிறாரு. ரைட், இன்ஃபேக்ட் இந்த இன்டர்வியூ வந்து ரிட்டையர்மெண்ட்டுக்கு முன்னாடி எடுத்திருக்காங்க. ஆமாம், நடுவில் சில கேள்விகள் அந்த மாதிரி தான் இருந்தது. என்ன சொல்கிறாரு பார்ப்போம். ஸோ உங்களுக்காக தமிழை ட்ரான்ஸ்லேட் பண்ணுறேன். எனக்காக நீங்கள் என்ன பண்ணணும், தக்லைஃப் படம் பார்த்துட்டு ரிவ்யூ போட்டிருக்கேன் இன்னொரு சேனலில், பாலா ஸ்பீக்ஸில். புரியுதலையே அங்கே போய் பார்த்துட்டு ஒரு கமெண்ட்டோ ஒரு லைக்கை போட்டு வந்துடுங்க. ரைட், விஷயத்துக்குள்ளே போகலாம். கேள்வி கேட்டார் அவர், உங்கள் கேரியரை ரீவைண்ட் பண்ணி பார்க்கலாமா? நீங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போது நினச்சி பார்த்தீங்களா ரெக்கார்ட் பிரேக்கர், தி டுப்கி கிங், இவ்வளோ அச்சீவ்மெண்ட்டு, கேரியர் இவ்வளோ பெருசாக போகும் வரும்னா உங்களுக்கு தெரியுமா, யோசிச்சது உண்டான்னு கேட்டார். அழகாக குழந்த மாதிரி சிரிப்பார் அவர் பர்தீப் நர்வால் எப்போதுமே. அவரோட இன்டர்வியூலாம் கேட்கும் பார்த்தா அவர் இன்னும் குழந்தையாவே இருக்கார் அவர். ஆமாம், அவர் சொன்னார், கொஞ்சம் 2-3 வார்த்தை ஹிந்தியில் சொல்லிடுறேன். சென்ட்ரல் சில பேர் கேட்டாங்க, சிலது ஹிந்தியில் சொல்லிட்டு அப்புறம் தமிழில் வான்னு. मैं ये नहीं सोचा था प्रो कबड्डी आएगा, पहला बात तो ये, फिर ये नहीं सोचा था कि ப்ரோ கபடி தக் मैं पहुंचूंगा அப்படின்னார். அதாவது நான் இதை யோசிச்சதில்லை, ப்ரோ கபடின்னு ஒரு இவெண்ட்டே ஒன்று வரும்னு நான் யோசிச்சதில்லை. அப்புறம் அந்த இவெண்ட் வந்து அது உள்ளே நான் போவேன்றது கூட நான் யோசிச்சதில்லை. அவ்வளோ தூரம் என்னால் போக முடியுமா கூட நான் யோசிச்சதில்லை. அதுக்கப்புறம் தான் என்னோடய கேரியர் ஸ்டார்ட் ஆச்சு. அப்புறம் இவ்வளோ பாயிண்ட் எடுப்பேன், இவ்வளோ மேட்சஸ் விளையாடுவேன்றதெல்லாம் நான் நினச்சி கூட பார்த்ததில்லை அப்படின்னாரு. நான் பாட்டு விவசாயம் பார்த்துட்டு இருந்தேன், இப்போது நான் விவசாயம் தான் பார்க்குறேன். அண்ட் எங்கள் கபடி விளையாண்டா எங்கேயா ஜாப் கிடைக்கும்ன்ட்டு அப்படியே கபடிக்குள்ளே வந்தது தான் நாங்கள். எங்கள் அப்பா எங்கள் அங்கிள்லாம் விளையாடிட்டு இருந்தாங்க கபடி அவங்க பீரியடில், அதெல்லாம் பார்க்குறது உண்டு. எங்கள் அங்கிள் கூட கபடி ஜாப் பார்த்துக்கிட்டே கபடி விளையாடுவார். ஸோ நம்மளும் இந்த மாதிரி வரலாமே அப்படின்னு நான் நினச்சது உண்டு சின்ன பையனாக இருக்கும்போது. அண்ட் எங்கள் கிராமத்தில் கபடி தவிர வேறு எந்த கேமும் தெரியாதுன்னாரு. கபடி அளவு குச்சினே மாலும் ஹமாரா கவர்மெண்ட்டார். ஆமாம், கபடி மட்டும்தான் எங்கள் கிராமத்தில் தெரியும். ஸோ வேறு வழியில் கபடி தான் விளையாண்டி ஆகணுன்ற மாதிரி சொன்னார். அண்ட் அப்புறம் கேட்டார், உங்களோட ரோல் மாடல் யார், யாரை பார்த்து வளர்ந்தா, இந்த மாதிரி வரணும்னு ஏதாவது ஆசைப்பட்டது உண்டா, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுன்னு. அவர் சொன்னார், எங்கள் ஊர் சோட்டசா காவு, சோட்டசா கிரவுண்டு, அதாவது எங்கள் ஊர் வந்து சின்ன கிராமம் தான், சின்ன சின்ன கிரவுண்டு ஆனால் நிறையா இருக்கும், அதை பார்க்க போவேன் மேட்ச் பார்க்க. அப்போ குல்தீப் சிங்குன்னு ஒருத்தர் இருந்தார். அவர் மேட்சை பாப்பா விளாட்றத, ஓ அஃபென்ஸ் பி கருத்தா தான் டிஃபென்ஸ் பி கருத்தா தான், ரெண்டும் தோணும் கருத்தா ரெண்டும் விளையாடுவார், அஃபென்ஸ் விளையாடுவார் டிஃபென்ஸ் வருவார். அவரை பார்த்து தான் நான் கற்றுக்கிட்டேன் கபடி. அப்புறம் அவர் கூட சேர்ந்து நிறையா விளையாண்டேன், ஸ்டார்ட் பண்ணேன் கேமை. ரொம்ப நல்ல பிளேயர் அவர். அண்ட் எனக்கும் நிறைய விஷயங்கள் சொல்லி கொடுத்தாரு. ஸோ என்னோடய ஸ்டார்டிங் ரோல் மாடல்னு பார்த்தா அந்த குல்தீப் சிங் தான் அப்படின்னாரு.
நாங்கள் எப்போவுமே சின்ன பசங்க விளையாடிட்டே இருப்போம், அங்கங்கே சுற்றிட்டு இருப்போம். ஆக்சுவலாக குளிக்க போவோம், நானே ஜாத்தியை தேடினார். அதை நம்ம ஆற்றுலலாம் போய் குளிப்பாங்க கிராமத்துல இல்லை. அதை சொல்கிறார், நான் குளிக்க போவோம் கும்பலாக, அப்படியே ஜோடி ஜோடியாக கும்பலாக ஃப்ரெண்ட்ஸ் கூட போகும்போது நின்று வேடிக்கை பார்ப்போம் இவங்க கபடி விளையாடுறத. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நானும் கபடி உள்ள இன்வால்வ் ஆகிட்டேன். இன்ட்ரெஸ்ட் வர ஆரம்பிச்சது டெய்லி அதை பார்க்க பார்க்க, நம்மளும் ஏன் அதை விளையாடக்கூடாது அப்படின்னு தான் நான் கபடி உள்ளே வந்தேன்னார். அடுத்த கேள்வி, நீங்கள் பிகேல ஆட ஆரம்பித்ததும் ப்ரோ கபடி ஆரம்பித்ததும் ரொம்ப ஃபேமஸ் ஆகிட்டீங்க, உங்கள் முகம்லாம் டிவியில் போஸ்டர் பாய் ஆகிட்டீங்க, இன்னும் ஹைலைட்டில் வர்றதாகட்டும், இன்னும் எல்லாருமே பர்தீப் நர்வால் பேச ஆரம்பித்தாங்க. அதை பார்த்து உங்கள் ஃபேமிலியோட ரியாக்ஷன் எப்படி இருந்தது, என்ன சொன்னாங்க உங்கள் ஃபேமிலியில் உங்கள் வீட்டிலன்னு கேட்டார். எஸ், இப்போ பிகே ப்ரோ கபடி ஸ்டார்ட் ஆச்சு. ஃபஸ்ட்டு சீசனே நான் வீட்டில் உட்காந்து டிவியில் தான் பார்த்தேன்னாரு. ஏன்னா இவர் சீசன் 2ல் தான் ஜாயின் ஆனார். நானே ஃபஸ்ட்டு சீசன் டிவியில் இப்போ தான் பார்த்துட்டு இருந்தேன். तो मैं सोचता था कि हमें भी मौका मिलेगा क्या, कभी फ्लाइट में बैठ के जाऊंगा उसका मौका मिलेगा क्या அப்படின்னாரு. அதாவது எனக்கும் சான்ஸ் கிடைக்குமா, நானும் ஃப்ளைட்லலாம் உட்காந்து போக முடியுமான்டாலாம் யோசிச்சது உண்டு ஃபஸ்ட்டு சீசன் டிவியில் பார்க்கும்போது. அது எல்லாமே உண்மையாக நடந்துடுச்சு. இப்போது செகண்ட் சீசன் தான் எனக்கு சான்ஸ் கிடச்சிது. பெங்களூர் புல்ஸில் செலக்ட் பண்ணாங்க, விளையாடினேன். அதே கோச்சு தான் இப்போவும் அதே கோச்சு தான். அண்ட் கிசே பார்த்தா அப்னா சமாத் பி யஹி ஹோ சக்தா என்னார். அதாவது யாருக்கு தெரியும், இங்கேயே கூட நான் ரிட்டையர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது இந்த சீசன்லேயே அப்படின்னார். அதாவது அதுதான் நம்ம முதல்ல சொன்னேன் தெரியுமா, நடுவுலேயே அவர் பேசும்போது தான் தெரிஞ்சுது இந்த இன்டர்வியூ அவர் ரிட்டையர்மெண்ட்டுக்கு முன்னாடி பேசினாருன்னு. ஸோ அதுதான் சொல்கிறாரு, ரெண்டாவது சீசன் இங்கே தான் விளையாண்ட பெங்களூர் புல்ஸில், இப்போ இங்கே விளையாடிட்டு இருக்கேன். அண்ட் யாருக்கு கண்டா மேபி இதே இங்கேயே கூட நான் ரிட்டையர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்னார். கிசே பத்தான் அதான். அண்ட் அதுக்கேற்ற மாதிரி அங்கேயே ரிட்டையர் ஆகிட்டார். ரந்தீர் சிங் ஷெராவத்தும் போயிட்டார், நமக்கு தெரியும். பட் இது அதுக்கு முன்னாடி எடுத்த இன்டர்வியூ. அண்ட் பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு அவர் சொன்னார். ரிட்டையர்மெண்ட்டை பற்றி இன்னும் யோசிக்கலன்ற மாதிரி தான் இன்ட்ரு கொடுத்தார் அந்த இன்டர்வியூ அப்போ. அப்புறம் அவர் கேட்டார், உங்கள் கேரியர் டேக் ஆஃப் ஆனதே பாட்னா பைரேட்ஸ்லேருந்து தானே, அதை பற்றி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுன்னு சொன்னார். ஆமாம், பெங்களூர் புல்ஸில் நான் ஒரு 9 மேட்ச் தான் விளையாட முடிஞ்சுது, 9 பாயிண்ட் தான் எடுத்தேன். அதில் சின்ன சின்ன கொஞ்சம் கொஞ்சம் தான் கேம் கிடச்சிது. மே சப்சே ஜூனியர் தான் நான், எல்லாரோட நான் தான் ஜூனியரு, நிறையவும் எதிர்பார்க்க முடியாது. நிறைய சீனியர்ஸ் இருந்தாங்க அங்கே. மஞ்சித் இருந்தார், அஜய் தாக்கூர் இருந்தார், ஜோகிந்தர் நர்வால் இருந்தார், சேரலதன் இருந்தார். அந்த டீமில் எனக்கு எப்படி அவ்வளோ சான்ஸ் கிடைக்கும்? ஸோ இவங்க கூடலாம் விளையாட வேணான்னா கூட நான் யோசிச்சது உண்டு. இவங்க கூட விளையாண்டாதான் எனக்கு சந்தோஷமான தருணங்கள் நிறைய கற்றுக்கிட்டேன் இவங்ககிட்டலாம். உட்னா பேட்னா இவங்க கூட தான் ப்ராக்டிஸ் பண்ணுறது, விளையாடுறது, அண்ட் நிறைய விஷயங்கள் இவங்ககிட்ட கற்றுக்கிட்டேன். ஆனால் ஒன்று தெரியும், இவங்களாம் இருக்கும்போது நம்ம பெரிய இன்னும் எதிர்பார்க்க முடியாது தெரியும் அப்புறம் அப்படின்னு சொன்னார். அப்புறம் கேட்டார், அப்புறம் நீ பாட்னாக்கு எப்படி தான் வந்த, நீ 3 ட்ராஃபி ஜெயிச்ச பாட்னாக்கு வந்து டைட்டில் கிடச்சது உனக்கு, ரெக்கார்ட் பிரேக்கர், டுப்கி கிங், உங்களுக்கு எப்பாவது தோணுச்சா இந்த ரெக்கார்ட்லாம் நமக்கு வரும்னு, நம்ம இன்வின்சிபிள், யாரும் என்னை ஸ்டாப் பண்ண முடியாது, யாரும் தொட முடியாத உயரத்துக்கு நம்ம கபடியில் போகணும், நீ அது யோசிச்சது உண்டான்னு கேட்டார். சொன்னார், நம்ம பெங்களூர் புல்ஸ் செகண்ட் சீசன் முடிஞ்சோடனே 9 பாயிண்ட் தான் கிடச்சது இல்லையா? ஸோ நான் யோசித்தேன், இந்த டீம் வேறு டீமுக்கு போனேன், இன்னொரு டீமுக்கு. அங்கே போனால் அங்கே குல்தீப் இருந்தார், ராகேஷ் இருந்தார். நாங்கள் 3 பேரும் சேர்ந்து சரி பாட்னா பைரேட்ஸில் தான் நிறைய ரைடர் இல்லை, அங்கேயே நம்ம ட்ரை பண்ணக்கூடாதுன்னு தோணுச்சு. அங்கே போய் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்காக போனேன். அங்கே என்ன மன்பிரீத் தான், அப்புறம் தான் மன்பிரீத் பி உதரித், அவர் தான் ஓ துச்சிக்கி தைத்தா, அவர் தான் மன்பிரீத் சிங், அவர் இருந்தார். அப்புறம் அங்கே கோச் அவர் விளையாடிட்டு இருந்தார். அப்புறம் கோச் அங்கே அமீர்னு ஒருத்தர் இருந்தார். அவங்க 2 பேரும் எங்களுக்கு நிறைய ட்ரைனிங் கொடுத்தாங்க, சான்ஸ் கொடுத்தாப்புல. அங்கே தான் நான் கொஞ்சம் கொஞ்சமாக என் லைஃப் பிக்கப் ஆச்சு, அங்கே தான் என் லைஃப் ஸ்டார்ட் ஆச்சு பாட்னா பைரேட்ஸ்லேருந்து அப்படின்னாரு. அண்ட் நல்லா அந்த இன்னும் ஞாபகம் சொல்கிறாரு பாருங்க. யார் சொல்லுவா, எல்லாம் என் உழைப்பில் வந்தேன் நான் ஆள் அப்படின்னு சொல்கிற காலத்தில் ஒவ்வொரு கோச் பேரும் சொல்கிறாரு அவர், இவர் தான் எனக்கு அதை பண்ணார், ஹெல்ப் பண்ணாருன்னு. நைஸ். ஏறி வந்த ஏணி என்றைக்குமே மறக்கக்கூடாது. நிறைய பேர் ஏறி வந்து எட்டி வச்சுருவாங்க அந்த ஏணியை, அது பண்ணவே கூடாது. ஸோ அதை நல்லா ஒரு இன்னும் ரோல் மாடல் பர்தீப் அந்த விஷயத்துக்கு. ஸோ அப்படி தான் என்னோடய கேம் ஸ்டார்ட் ஆச்சு. நான் மேலும் மேலும் புகழ் வர ஆரம்பிச்சது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்னாரு. அப்புறம் அந்த 369 ரைட்ஸ் எடுத்தல ஒரு சீசனில் the best bro கபடியில் இது வரைக்கும் யாரும் அதை டச் பண்ணதில்லை, இன்னும் யாரும் டச் பண்ணாங்களான்னு கூட எங்களுக்கு டவுட்டாக இருக்குது அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டார். இவ்வளோ பெரிய உயரத்தை அடைஞ்சதுக்கு தோணுச்சு அவங்களுக்கு இந்த மாதிரிலாம் ஆகும், இந்த 316 பாயிண்ட்டை பற்றி என்ன நினைக்கிறேன் கேட்டார். அது மட்டும் இல்லை, அவர் ஃப்ரெண்டு பயங்கர தோஸ்தா மணிந்தர் சிங், அதான் மைட்டி மணிந்தர், அவர் கூட அவரோட ஃப்ரெண்ட்ஷிப் எப்படி என்னன்னு அதை பற்றி வேறு விவரிச்சார். அப்புறம் டுப்கி எங்கே கற்றுக்கிட்டேன்னு கேட்டார். எப்படி சிக்னேச்சர் மூவாக மாறிச்சு, அது எப்படி அதில் ஒரு பெரிய மாஸ்டர் ஆகிட்டு இப்போ எல்லோரும் டுப்கி உன்னை பார்த்தே கற்றுக்குறாங்களே இப்படி ஒரு கேள்வி கேட்டாங்க. அண்ட் உங்களை நீங்களே எப்படி மோட்டிவேட் பண்ணிக்கிறீங்க, எல்லாமே அச்சீவ் பண்ணிட்டீங்க நீங்கள், அண்ட் இன்னும் என்ன இருக்குது அச்சீவ் பண்ணுறதுக்கு, எல்லா ரெக்கார்டும் உங்ககிட்ட தான் இருக்குது. ஸோ இந்த மாதிரி கேள்விகள்லாம் நிறையா கேட்டார் அவர். எல்லாத்துக்கும் அவர் பதில் சொன்னார். நான் எழுதி வச்சுருக்கேன் பார்ட் 2க்கு. இது எவ்வளோ பார்க்குறீங்க, இதை எவ்வளோ ரசிக்கிறீங்க, எத்தனை பேருக்கு ஷேர் பண்ணுறீங்க பொறுத்து பார்ட் 2 எடுத்துகிட்டு வரேன். வேணும்னா கேளுங்க, அதை நான் அப்லோட் பண்ணுறேன் பார்ட். ஏன்னா இதுவே அரை மணி நேரம் 25 நிமிஷம் இன்டர்வியூ அது. ஸோ அதில் பாதி தான் சொல்லியிருக்கேன். ரைட், நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? யார் இந்த இன்டர்வியூ பார்த்தீங்க? பார்க்கணுன்னா அவங்களோட அஃபிஷியல் ப்ரோ கபடி வெப்சைட்டில் யூடியூப்லேயே இருக்கு, போய் பார்க்கலாம் நீங்கள். அண்ட் அங்கேயே கூட கேட்கலாம். அதை இதில் எதுவுமே என்னோட கட் பண்ணல, அவங்க என்ன சொன்னாங்களோ அதை அப்படியே நான் தமிழில் சொல்லியிருக்கேன். ஓகே, ரைட், பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன் இந்த டிரான்ஸ்லேஷன். உங்கள் கருத்து எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். பொறுமை பார்த்ததுக்கு முன்னாடி like, comment, share and subscribe சந்திக்கிறேன். Thank you so much.